தெரியும். பெருந்தலை காமராஜர் ஆட்சிக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்பொழுது திமுக காரர்களால் சாராய கடை, சாராயம் வடிக்கிறது எல்லாம் பண்ணாங்க. அது அப்ப காலத்தில். இன்னைக்கு மகன் காலத்தில் கஞ்சா குறைஞ்ச விலையில அன்னைக்கு வடிச்சாங்க, இன்றைக்கு கஞ்சா கடத்துறான். கஞ்சா மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் கஞ்சா. இப்போ தூத்துக்குடிலாம் பார்த்தீங்கன்னா கஞ்சால இடமே கிடையாது. இன்னைக்கு ஒரு மர்டர் நடக்குன்னா என்ன கேட்டால் அவன் கஞ்சா அடிச்சிருக்கான், கஞ்சா அடிச்சுட்டு பண்ணிட்டான், அப்படித்தான் இன்னைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லுது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தை எல்லா பகுதியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறைஞ்ச விலையில நிறைஞ்ச சுகம். அப்படி அடிப்படை இன்னைக்கு வாலிபர்கள், வாலிப பிள்ளைகளாம் கெட்டு போயிருக்காங்க. இந்த லட்சணத்தை இந்த அம்மா சொல்லுது, கனிமொழி சொல்லிச்சு, இன்றைக்கு தமிழகத்தில் வந்து எல்லாரும் நம்ம விதவைகளாக இருக்காங்க, காரணம் வந்து இந்த மது. என் சகோதரன் வந்த உடனே மொதல் கையெழுத்து அதான் போடுவானாங்க. சகோதரியும் காணும், கையெழுத்தையும் காணும், அவங்க விடியா திமுக அரசுடைய முயற்சியையும் காணும். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் மது. இன்னைக்கு பாண்டிச்சேரியில் போய் தான் குடிக்க போவாங்க. நான் ஆனால் இப்போ அப்படி இல்லை, பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வரான், அவ்வளோ குடிக்கிறதுக்கு தமிழகத்துக்கு பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வரான். அந்த அளவுக்கு ஒரு மோசமான தமிழகம் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில், ஸ்டாலினுடைய ஆட்சியில் பூரா எல்லா மது கடத்தல், எல்லாம் போதை பழக்கம். இன்னைக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட என் பக்கத்தில் இருக்கிற என்னுடைய மரியாதைக்குரிய சகோதரர் நம்ம அண்ணன் சொல்கிறாரு, அழகாக சொன்னார், 15,000 கோடியும் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, 15,000 கோடி ரூபாய்க்கு அவன் தொழில் பண்ணியிருக்கான். ஜோதிமணி நான் சொன்னார், ஜோதிமணி சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும். 15,000 கோடி ரூபாய்க்கு அதான் ஜோதிமணி அழகாக சொன்னார், 5,000 கோடி இல்லை, 15,000 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்கான். அப்போ எந்த அளவுக்கு ஒரு இன்னைக்கு ஒரு கீழ்த்தரமான ஆட்சி நடைபெற்று கொண்டு பாருங்க. எங்கே பார்த்தாலும் போதை பொருள், யாரை பார்த்தா ஆடிக்கிட்டு தான் இருப்பான். அவன் கனிமொழி கொடுத்து ஆடினாங்க, அவன் ஸ்டாலின் கொடுத்து ஆடிக்கிட்டு தான் இருக்கான். கனிமொழி கொடுத்த மட்டும் தான் ஆடுறான். திமுக காரங்க எல்லா கொடுத்து ஆடத்தான் செய்கிறான். காரணம் என்ன, அவனுக்கு வந்து குறுகிய இடத்துல எல்லாம் கொஞ்சம் ரூபாய்க்கு நல்லா நிறைஞ்ச போதை கிடைக்கும், கஞ்சா எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூத்துக்குள்ளெல்லாம் முன்னால் இந்த பகுதியில் தான் கஞ்சா விற்பாங்க, இப்போ அப்படி இல்லை, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி இன்னைக்கு திமுக ஆட்சி நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இது அவங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை. இங்கே பூரா இருக்க அமைச்சர் பார்த்தீங்கன்னா பூரா கமிஷன் தான் அவனுக்கு. இன்னைக்கு 30% வாங்குறாங்க. இன்னைக்கு மாநகராட்சியில் 30% கமிஷன் வாங்குறான். அந்த அளவுக்கு இன்னைக்கு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, கோடி கோடியாக கொள்ளையடிக்காங்க. அவங்கள பொறுத்தவரை எதை பற்றி, நாட்டை பற்றியோ நாட்டு மக்களை பற்றியோ கவலை கிடையாது. போத இன்னைக்கு 15,000 கோடி ரூபாய்க்கு அவன் டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கான் போத. அவன் கூட யார் இருக்கா? ஸ்டாலின் போட்டோ எடுத்திருக்கான். அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் மகன் இப்போ ஒரு அமைச்சராக இருக்கானே உதயநிதி ஸ்டாலின், அவன் போட்டோ எடுத்திருக்கான், அவன் மனைவி போட்டோ எடுத்திருக்காங்க. அது மட்டும் காவல்துறை உயர் அதிகாரி அவனுக்கு பரிசு கொடுக்காரு. இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை முடிவு கட்டணும்னா அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் எடப்பாடியோட ஆட்சிக்கு வரணும். எடப்பாடி அவருடைய ஆட்சி வந்தா தான் நம்ம நாடு சுபிட்சம் அடையும். நீங்க பாத்தீங்கன்னா இல்லாட்டா தமிழ்நாட்டில இருந்து எல்லா போதைப் பொருளும் இங்க இருந்து தான் இந்தியாவுக்கு என்ன உலகத்துக்கே சப்ளை பண்ற அளவுக்கு ஆயிரும். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கிடுவாங்க இந்த திமுக அரசு, விடிய அரசு. அதனால இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம அதிக வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய பகுதியை சேர்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற வைக்கிறோம். யார் நம்முடைய எடப்பாடி அவர்கள் யார் அறிவிக்காங்களோ அவருக்கு வேலை செய்து வெற்றி பெற வச்சு வருகின்ற காலத்தில் இந்த விடியா திமுக ஆட்சியை விரட்டி அடிக்க எல்லாரும் சூழலிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.